இங்கே அதிமுக வந்து தவம் கிடக்குறாங்க அப்படின்னு நான் பார்க்கல.
ம்.
அதிமுகவுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் அவங்க முடிவு பண்ணி தான் வச்சுருக்காங்க.
ம்.
ஒன்று என்டிஏ, என்டிஏ இல்லைன்னா tvk. ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா தான் வந்து வேறு சாய்ஸ் அவங்க பார்க்கணும்.
அந்த திமுக அரசாங்கம் வரணும்னு நம்மெல்லாம் நினைச்சோம், அதான் நானும் நினைச்சேன் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு. அப்படின்னா விஜய் அவர்கள் உண்மைக்குமே திமுக எதிர்ப்புன்ற ஒரு மனநிலை இல்லை.
இல்லை, அவர் குட்டி கதை சொன்னார்ல, ஒரு குட்டி கதை சொன்னார்ல படத்தினுடைய ஆடியோ லான்ச் டைமில், யார் யார் எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பூக்கடை பூக்கடை குறிப்பிட்டு ஒரு குட்டி கதை சொன்னார்.
ம். ஆமா, சட்டையை எடுத்து போட்டு சும்மா. ம். ம்.
அந்த குட்டி கதை சொன்னதுக்கான காரணம் ஆட்சி மாற்றம் தேவை அப்படிங்கிறது தான்.
ஓகே. ம்.
இவ்வளோ நாள் வந்து மறைமுகமாக பாயாசம் பாசிசம் சொல்லிட்டு இருந்தீங்க, முதல் முறையாக இப்போ திமுகங்கிற வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வந்திருக்கு.
அதாவது குழந்தை இப்பதான் வந்து அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிருக்கா.
எக்ஸாக்ட்லி, இப்போதான் பேச ஆரம்பிச்சிருக்கு அந்த குழந்தை.
ரைட்.
நம்ம நம்ம எப்படி கமல் அவர்கள் படத்தை பார்த்துட்டு நம்மளுக்கு அவர் படமே புரியலன்னு சொல்கிறோமோ, அது மாதிரி அரசியலுக்குள்ளே வந்ததுலேருந்து அவருக்கு எதுவுமே புரியல.
ம். ம்.
மக்கள் யார், அவருடைய கே ஃபேன் பேஸ் யாருங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஃபேன் பேஸ் ஓட் பண்ண மாட்டாங்க, மக்கள் தான் ஓட் பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு எட்டு வருஷம் இருக்கு. அவர் தலையெழுத்தேன்னு போயிட்டு இருக்காரு.
ம்.
நாளைக்கு வந்து வைகோ மாதிரி த க கட்சியை கொண்டு போய் திமுக அழைச்சிட்டு கலைஞருடைய மகன் நான் அப்படின்னு பேட்டி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குலாம் தான் நான் பார்க்குறேன்.
Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரத் பேசிட்டு இருக்கேன். அண்ணாமலை அவர்கள் அதிமுக குறித்து சில தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணிட்டாரு, அதிமுக புறக்கணிக்கிறாரு, இழிவுபடுத்துறாருன்னு நேற்று ஃபுல்லா ஊடகங்கள், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே ஒரு சம்பந்தமில்லாம ஒரு டிபேட் நடத்திக்கிட்டு காமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது குறித்து அண்ணாமலை அவர்கள் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்காக ஹரிஷ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம். பிரதர், நீங்க அண்ணாமலை அவர்களுடைய சமீபத்திய பிரஸ் மீட் பார்த்தீங்களா?
வணக்கம். பார்த்தேன், இப்போதான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு பேட்டி கொடுத்து.
ஆமா, அந்த பிரஸ் மீட்டுக்கு ஒரு கண்டினியூட்டி இருக்கு. நேற்று அவர் பிரஸ் மீட்ல என்டிஏ கூட்டணிக்காக இங்க பல கட்சிகள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, தவமா இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு. அது டைரக்டா அதிமுகவை தான் குறிப்பிடுறாருன்னு சொல்லி ஊடகங்கள் அவங்களாவே ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி இங்க இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், அப்புறம் திமுக அபிமானி, அப்புறம் திமுக அண்ணா திமுகன்னு சொல்லி இது மாதிரியான சில கட்சி நபர்களை வச்சு டிபேட் நடத்திருந்தாங்க. இந்த விஷயத்தெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அண்ணாமலை வந்து நேற்று பேசுனதும் சரி இன்றைக்கி பேசுனதும் சரி, அவர் வந்து எங்கேயுமே அதிமுக குறிப்பிட்டு பேசி நான் பார்த்ததில்லை. ஏன்னா அவர் நேற்று சொல்கிறது என்னென்னா, நிறைய பேர் வந்து நாங்கள் தோற்றுருவோம், நாங்கள் டெபாசிட் இழந்துருவோம்னு சொன்னாங்க, நாங்கள் வந்து நோட்டா கீழே தான் எங்களுடைய வாக்கு வங்கின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் வளர்ந்துட்டோம், எங்கள் கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு பல பேர் தவம் கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னார். யூஸ்வலாக அதிமுக சொன்னது தான், நோட்டா கீழே தான் அவங்க இருக்காங்க, அவங்களால தான் நாங்கள் வாக்கு வங்கி இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புலேருந்து சி வி சண்முகம் அவர்கள் உட்பட முக்கியமான சில தலைவர்கள் சொன்னாங்க தான்.
ம்.
பட் அதை விமர்சித்து தான் வந்து அண்ணாமலை பேசினார்.
அப்போ திமுக அண்ணா திமுக தான் குறிப்பிட்டு சொன்னார் அவரு.
ஆமாம், அதை விமர்சித்து தான் பேசியிருந்தார்.
ஓகே. ம்.
ஆனால் கண்டென்ட் என்ன அப்படின்னா, அது அது எதுக்கு அப்போ அப்படி பேசணும் அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருந்தது நேற்று.
ம். எதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவருக்கு வந்து ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்வதாக இருந்தால் அவருடைய தலைவர் பதவிக்கு அது ஆபத்தாக முடியும் அப்படிங்கிறது தான் அவர் ப சொல்ல நினைக்கிறது.
எப்படி ஆபத்துன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவருக்கு அவரோட தலைமையில தான் எங்க கட்சி வளர்ந்துருக்கு அப்படின்னா, அப்போ தி அதிமுக பிஜேபியோட தவமா இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அது அதிமுக பிளஸ், இது அண்ணாமலைக்கு பிளஸ் தானே அது?
இல்லை, இங்கே அதிமுக வந்து தவம் கிடக்குறாங்க அப்படின்னு நான் பார்க்கல.
ம்.
அதிமுகவுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் அவங்க முடிவு பண்ணி தான் வச்சுருக்காங்க.
ம்.
ஒன்று என்டிஏ, என்டிஏ இல்லைன்னா tvk. ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா தான் வந்து வேறு சாய்ஸ் அவங்க பார்க்கணும். ஸோ அப்போ அவங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்குங்கிறப்ப அவங்க ஏதாவது ஒரு சாய்ஸை சூஸ் பண்ணிக்கணும்னு பார்ப்பாங்க.
ம்.
அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரை மாநில தலைவராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கார், தேர்ந்தெடுக்கப்படலை, நியமிக்கப்பட்டிருக்கார். இன்னும் இன்னும் அந்த தே தேர்வு இந்த மாநில தலைவருக்கான புதிய தலைவருக்கான தேர்வு இன்னும் முடியலை. ஸோ அவர் இப்போ மாநில தலைவர் போ போஸ்டிங்கில் தற்காலிகமாக இருந்துகிட்ருக்காரு, தொடர்ச்சியாக தற்காலிகமாக இருந்துகிட்ருக்காரு. அடுத்த தலைவர் நியமிக்கப்படும் போது தான் வந்து அவருடைய பதவி காலம் முடியுமா, இல்லை அவரை நீட்டிக்க அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா அப்படிங்கிறது தெரிய வரும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருந்த நல்லுறவை வந்து கெடுத்தவர் தான் அண்ணாமலைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு கட்சியும் சேர்ந்து போட்டிட்டு இருந்தால் பதினைந்து பதினாறு சீட்களை நாடாளுமன்ற தேர்தலில் அழகாக அடிச்சிருக்கலாம்.
ம்.
திமுகவுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு போட்டியாக அந்த கூட்டணி அமைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனோம்னா அன்புமணி ராமதாஸ் எம்பியாக இருப்பார், அவங்க ஒய்ஃபை எம்பி ஆக்கி விட்டுருப்பார் அன்புமணி ராமதாஸ்.
ம்.
அவர் இப்போ ராஜ்யசபா எம்பியாக இருக்கார். அவங்க ஒய்ஃப் சௌமியா அவர்களும் தருமபுரியிலேருந்து எம்பியாக இருந்திருப்பாங்க. அதே மாதிரி முக்கியமான பல தலைவர்கள்லாம் வந்து எம்பி ஆகிறது வாய்ப்பு இருக்குது.
ஆமா.
ஸோ இதெல்லாம் வந்து தடுத்தது யார் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் தான். உங்களுக்கு வந்து இருபது பர்சன்ட் ஓட் பேங்க், இருபத்த இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் ஓட் பேங்க் ஏடிஎம்கேக்கு சாலிடாக இருக்குங்கிறது தெரியும். அப்படி தெரிஞ்சும் நாங்கள் வந்து மூன்றாவது அணி நாங்கள் கட்டமைக்கிறோம், நாங்கள் வந்து திமுக மாற்று நான்கு சீட் ஜெயிப்போம், அஞ்சு சீட் ஜெயிப்போம், நீங்களே கற்பனையாக ஒரு கோட்டையை கட்டிட்டு இருக்கிறதையும் தோத்துட்டு, அதாவது போன ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலப்போ திமுகவை கீழே தள்ளிட்டு ரெண்டாவது இடத்துக்கு பாஜக பல தொகுதிகளில் வந்தாங்க. உங்களுக்கு வந்து பெரும்பான்மையான தொ பெரும்பாலான தொகுதிகளில் டெபாசிட் போகலை பாஜகவுக்கு. ஆனால் இந்த தேர்தலில் இருபத்தி மூணு தொகுதிகளில் டெபாசிட் போயிருக்கு பாஜகவுக்கு. இவங்க சொல்கிறது என்னென்னா அதிமுகவுக்கு ஏழு தொகுதிகளில் டெபாசிட், அதிமுகவுக்கு ஏழு தொகுதிகள் போயிருக்கு. அது எதனால் போயிருக்கு அப்படிங்கிறது பார்க்கணும். சவுத்தில் தான் பெரும்பாலும் அவங்களுக்கு வந்து அடிபட்டிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் தெ தென் மாவட்டங்களில் தான் பெரும்பாலும் வந்து அவங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கல.
ம்.
பெரும்பாலும் இடங்களில் வந்து அவங்க வந்து வாக்கு வங்கி இழந்திருக்காங்கன்னு பார்க்க முடியாது. அது எதனால் அப்படிங்கிறது அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு போய் பார்த்துருக்கணும். பட் இப்போ டூ லேட்டாக அவங்க வந்து கவனிக்கிறாங்க, இப்போ தான் பார்க்குறாங்க, இப்போ தான் வந்து அங்கே இருக்கிற பிரச்சனைகள்லாம் ரெக்டிஃபை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறேன். பட் பாஜக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கினா அதே பதினெட்டு பர்சன்ட்டை இப்போவும் வாங்கியிருக்காங்க. பட் ஸ்டில் உங்களுக்கு வந்து டெபாசிட் போன தொகுதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது அதிகரிச்சிருக்குன்னு பார்க்க முடியுது. நீங்கள் ஒரு இடத்துலையும் ஜெயிக்கலை, டெபாசிட்டும் போயிருக்கு பல தொகுதிகளில். அப்படிங்கிறப்போ அண்ணாமலைக்கு இருக்கிற நெருக்கடி அப்படிங்கிறது ஜாஸ்தி.
ஆனா வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குன்னு சொல்லி அவங்க மாத்தடிக்கிறாங்க. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் கூட தமிழ்நாட்டுக்கு வந்து பேசும்போது வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குன்னு சொன்னாரு. அவர் மத்தியில போய் ஒரு மீட்டிங்ல பேசும்போதும் அண்ணாமலை அவர்களால நமக்கு வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு, வெற்றி கிடைக்கல, வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குன்னு சொல்றாரு.
பாஜகவுடைய தனிப்பட்ட வாக்கு வங்கி வேணால் உயர்ந்திருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
அவங்களுடைய alliance of vote vote bank அப்படிங்கிறது உயரலை.
ம்.
அவங்களுடைய அலைன்ஸ்க்கு எயிட்டீன் பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் கிடச்சி நைன்டீன் பர்சன்ட் கிடச்சிது.
ம்.
அதை விட ஒரு பர்சன்ட் கம்மியாக தான் கிடச்சிருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே.
இப்போது பாஜகவுடைய தனிப்பட்ட வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு. அவங்க வந்து பதினோரு பர்சன்ட் வரைக்கும் வந்திருக்காங்க. ஆனால் அந்த பதினோரு பர்சன்டில் வந்து பாமகவுடைய வாக்குகளும் இருக்கும், அமமுகவுடைய வாக்குகளும் இருக்கும், அதே மாதிரி சில சாதி அமைப்புகள், சாதி தலைவர்களுடைய வாக்குகளும் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ அதனால் அதுவும் முழுமையாக பாஜகவோட வாக்கு வங்கின்னு நம்ம கிளைம் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அது எப்படி பாஜக வந்து வளர்ந்துருச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த வாக்கு வங்கி உயர்வு தான் அந்த வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி அவங்க கட்டமைக்கிறாங்க. பட் என்னென்னா அண்ணாமலைக்கு ஒரு நெருக்கடி இருந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம வந்து லோக்சபா எலெக்ஷனில் பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி நம்ம வந்து இவ்வளோ ஓட் வாங்கியிருக்கோம். சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு வந்து பெரிய ஒரு முகம் தேவைப்படுது. அவங்களுக்கு பெரிய முகம் தேவைப்படும் போது அண்ணாமலை முன்னிலைப்படுத்த முடியாது. அங்கே அண்ணாமலை வந்து முன்னிலைப்படுத்தினா அங்கே வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஓட்டுகள் வராதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா உங்களுக்கு மோடியை முன்னிலைப்படுத்தி உங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் பத்தொம்பது பர்சன்ட் வர்றதுங்கிறது ஓகே. அது வந்து பாஜக மட்டுமல்ல, காங்கிரஸ் எதிர்ப்பவர்களும் இந்த பக்கம் சேர்றாங்க அப்படிங்கிறது தான் எண்ணம். பட் இப்போ காங்கிரஸ் எதிர்ப்பு எதிர்க்கிறவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. அதிமுகங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது, தாவேக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது, நாம் தமிழர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கும்போது அந்த இடத்துல ஓட் ஸ்பிளிட் ஆகும். அந்த ஓட் ஸ்பிளிட் இல்லாமல் அப்படியே அந்த ஓட் பேங்கை சாலிடாக நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதுனால அதிமுக கூட்டணி தேவை அப்படிங்கிறது பாஜக மூத்த தலைவர்களுடைய கருத்தாக இருக்குது.
ரைட்டு. இப்போ அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல வந்து பத்திரிகையாளர்களை கடிஞ்சுக்கிட்டார். ஊடக துறையை சார்ந்து சில குற்றச்சாட்டும் முன் வச்சிருந்தாரு. நீங்க வந்து இங்க எவ்வளோ பிரச்சனை இருக்கு அதெல்லாம் தவிர்த்துட்டு அண்ணாமலைக்கும் எடப்பாடி அண்ணனுக்கும் பிரச்சனையா அண்ணன் குறிப்பிடுறாரு, அது ஒண்ணு. ரெண்டாவது அதிமுக வந்து நான் எந்த இடத்துலையுமே குறிப்பிட்டு ஸோ எதுவுமே பேசலை. நீங்களா ஒரு விஷயத்தை அசிங்கம் பண்ணிக்கிட்டு நீங்களா அதாவது அரசியல் விமர்சகர்கள்னு ஒருத்தர் கிடையவே கிடையாது, நீங்களா ஒருத்தர் பேரை போட்டு ஒருத்தரை உட்கார வச்சுக்கிட்டு நீங்க இது பண்றீங்க அப்படின்லாம் சில விஷயங்கள் பதிவு பண்றாரு. இந்த அந்தர்பெல்ட்டுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதுதான் அவங்களுக்கு வந்து இப்போ நெருக்கடி இருந்திருக்கும், நெருக்கடி கொடுத்துருப்பாங்க.
ம். மத்தியில இருந்து.
ஆமாம், மத்தியிலேருந்து பேசியிருப்பாங்க.
ம்.
நாங்கள் ஒன்று ட்ரை பண்ணால் நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா மத்தியில் இருக்கிறவங்களுக்கு அதிமுக தேவை, அதிமுகவுடைய கூட்டணி தேவை. அது வந்து பிரிஞ்சிருக்காங்களோ இல்லை அவங்க வந்து எப்படி இருக்காங்களோ அந்த இருபது பர்சன்ட் ஓட் பேங்க் அவங்களுக்கு அப்படியே தேவைப்படுது.
ம்.
ஸோ அந்த இருபது பர்சன்ட் ஓட் பேங்க் அப்படியே சாலிடாக வேணும் அப்படின்னா எடப்பாடி தலைமையிலான அதிமுக நிச்சயம் தேவை அவங்களுக்கு. அதனால நீங்கள் தனியாக ஒரு ஒரு கேம் ஆடாதீங்க, யார் யார் உள்ளே இருப்பாங்க யார் யார் வெளியில் இருப்பாங்கங்கிறத நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி மத்தியிலேருந்து அவருக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கலாம். அதனால் அவர் மாற்றி பேசுகிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். பட் உங்களுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள்ட்ட நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, வார்த்தையில் கவனம் தேவை.
அப்ப என்னதான் இருந்தாலும் அண்ணாமலை அவர்களோட கடிவாளம் மத்தியில இருக்கக்கூடிய அமித்ஷா கையிலையும் மோடி கையில தான் இருக்கு.
அவங்க அவங்க தான் டிசைட் பண்ண முடியும்.
கரெக்ட்.
அலைன்ஸ்னாலும் சரி, அவங்க தான் வேட்பாளரையும் அவங்க தான் டிசைட் பண்ண முடியும்.
ம்.
இவர் ஒரு கேண்டிடேட் லிஸ்ட் எழுதி கொடுப்பாரு, அந்த கேண்டிடேட் லிஸ்ட்டில் ஒரு பத்து பேர் தான் அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, நூறு பேர் அவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு தெரியும் யார் வந்து ஜெயிக்க முடியும், யார் தோக்க முடியும், யார் தோப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ரெண்டாவது யார் செலவு பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். செலவு பண்ணாத ஆளுங்களுக்கெல்லாம் நான் செலவு பண்ணிக்கிறேன் அண்ணாமலை போய் நின்னாருன்னா நீங்கள் செலவு பண்ண வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம், இது எங்கள் டெசிஷன்னு அவர் வெளியில் அனுப்பிடுவாங்க.
அதுதான் வந்து அங்கே டெசிஷன் ஃபேக்டராக வந்து மோடியும் அமித்ஷாவும் அடுத்து வரப்போகிற பாஜகவுடைய தேசிய தலைமையுமாக இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து அண்ணாமலைக்கு அங்கே வந்து வேலையே இல்லை. அண்ணாமலை வந்து இங்கே கட்சியை வளர்க்கறதுக்கு பா பார்க்கலாம், இப்போ இருக்கிற கூட்டணியை அப்படியே மெயின்டைன் பண்ண போகிறதுக்கு பார்க்க கிட்டத்தட்ட ஒரு மேனேஜர் மாதிரி தான், ஒரு ஹோட்டல் மேனேஜர் மாதிரி தான் அவரும் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஒரு மேனேஜர். ம்.
நீங்கள் பார்ட்டியை வந்து இப்போ இங்கே மெயின்டைன் பண்ணிக்கலாம், பட் அங்கே என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்கணும் அவர்.
Right brother. இப்போ ஒரு சைடு அண்ணாமலை, அதிமுக இந்த பிரச்சனைலாம் இருக்கு இல்லையா, இதை அப்படியே ஓரம் வச்சிருவோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா விஜய் அவர்கள் மகளிர் தினம் முன்னிட்டு அவர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாரு, ஒரு ஒன்றரை நிமிஷம் வீடியோ. அந்த வீடியோவில் வந்து பல விஷயம் அவர் சொல்லியிருக்காரு. பட் ஒரே ஒரு விஷயம் வந்து கவனிக்கத்தக்க விஷயம் என்னன்னா, அந்த திமுக அரசாங்கம் வரணும்னு நம்மெல்லாம் நினச்சோம், அதான் நானும் நினச்சேன் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு. அப்படின்னா விஜய் அவர்கள் உண்மைக்குமே திமுக எதிர்ப்புன்ற ஒரு மனநிலை இல்லை. அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுனால இப்போ திமுக எதிர்ப்புன்ற ஒரு விஷயத்துக்கு வந்து நின்றுருக்காரே தவிர அவர் இயல்பா திமுக எதிர்ப்பாளர் கிடையாது. கரெக்டுங்களா?
இல்லை, அவர் குட்டி கதை சொன்னார்ல, ஒரு குட்டி கதை சொன்னார்ல படத்தினுடைய ஆடியோ லான்ச் டைமில், யார் யார் எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பூக்கடை பூக்கடை குறிப்பிட்டு ஒரு குட்டி கதை சொன்னார்.
ம். ஆமா, சட்டையை எடுத்து போட்டுட்டு இருப்பான். ம். ம்.
அந்த குட்டி கதை சொன்னதுக்கான காரணம் ஆட்சி மாற்றம் தேவை அப்படிங்கிறது தான்.
ஓகே. ம்.
அதிமுகவை ஆட்சியில் இருந்தால் கட்டிட்டு திமுக அந்த இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அதோடைய சாராம்சம்.
ம்.
நான் அதை தான் from the beginning from the beginning அவர் வந்து அரசியல் கட்சி தொடங்குறேன்னு அவர் அனௌன்ஸ் பண்ண நாள்லேருந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம். ம்.
இவருடைய குட்டி கதையினால தான் இன்றைக்கி அதி திமுக வந்து ஆட்சியில் உட்காந்துருக்காங்க. இவர் வந்து அந்த குட்டி கதையை கொஞ்சம் யோசிச்சு சொல்லியிருந்தார் அப்படின்னா அது வேற மாதிரி அமைஞ்சிருக்கும்.
இல்ல, நீங்க சொல்றதை பார்த்தா ஏதோ விஜய் அவர்கள் சொல்லி தான் இங்க ஆட்சி மாற்றம் நடந்த மாதிரி சொல்றீங்கல்ல.
அவர் சொல்லி தான் நடந்துச்சு.
ஓ,
அவர் தான் இந்த ஆட்சி மாற்றத்துக்கு காரணமே, மூலகர்த்தாவே அவர் தான்.
அப்படி பார்த்தா இப்ப
அவர் பண்ண தப்பை அவர் சரி பண்ணணும் அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
ம்.
அவர் தான் இந்த தப்பு பண்ணியிருக்காரு. திமுக ஆட்சி வ ஆட்சிக்கு வரணுங்கிறது அவர் பண்ண தப்பு. அதிமுகவில் இருக்கிறவங்க யார் எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொன்னது தான் இந்த பிரச்சனைக்கே காரணம்.
சரி, அப்படி பார்த்தா விஜய் அவர்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மாஸ் லீடரா வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அப்ப அவரே தனியா நின்று ஜெயிச்சிருக்கலாமே, அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, உங்களுக்கு ஃபேன் பேஸுங்கிறது வேறு, ஓட் பேஸுங்கிறது வேறு.
ம். ஆமா.
உங்களுக்கு வந்து ஃபேன்ஸாக நீங்கள் கேட்குற நீங்கள் சொல்கிற கருத்துக்களெல்லாம் கேட்டுட்டு ஓட் பண்ணுவாங்க.
ம்.
எனக்கு ஓட் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் ஃபேன்ஸ்கிட்ட கேட்டிங்கன்னா அது மாட்டாங்க. அதுதான் வந்து பெரிய கஷ்டம். கமல்ஹாசன் அவர்கள் அதுதான் சந்திச்சார்.
இல்ல, இப்ப நீங்க தான் சொல்றீங்க விஜய் அவர்கள் சொன்னதுனாலதான், அந்த குட்டி சொன்னதுனாலதான் இங்க ஒரு தாக்கம் ஏற்பட்டதுன்னு.
அதுதான் அவர் தன்னுடைய ஃபேன்ஸுக்கு சொல்கிறாரு. அவர் அந்த டைமில் கட்சி ஆரம்பிக்கல, தன்னுடைய ஃபேன்ஸுக்கு சொல்கிறாரு.
ம்.
அப்போ அந்த ஃபேன்ஸில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா திமுகவை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க, அதிமுக தேவையில்லை, அதிமுக நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க.
ம். ம்.
அந்த அவன் அந்த ஃபேன் பேஸ் எல்லாமே அப்படியே கன் கம்ப்ளீட்டாக டிஎம்கேக்கு ஓட் பண்ணியிருப்பாங்க. நாம் தமிழருங்கிற ஒரு பார்ட்டியை வந்து கண்டுக்க மாட்டாங்க. அதை தாண்டி சின்ன சின்ன கேண்டிடேட்ஸு, சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் அவங்க வந்து ஓரம் கட்டிட்டு மொத்தமாக திமுக ஓட் பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த ஓட் பேஸ்லாம் கவரணும் இப்போ விஜய் அவர்கள். அதுதான் அவருக்கு பெரிய கஷ்டமே.
இயல்பாவே திமுக எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்புனா மக்கள் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு seeman எடுத்துக்கலாம், அண்ணாமலை அவர்களுடைய தமிழ்நாடு பாஜக எடுத்துக்கலாம். ஏன் இன்ஃபேக்ட் வந்து அதிமுக ஆட்சி எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லி இப்போ மக்களோட மனநிலை மாறி இருக்கு. அப்போ எடப்பாடி அவர்களுக்கும் இங்கே ஒரு ஆதரவு நிலை உருவாகிட்டு இருக்கு. ஆனால் திடீர்னு விஜய் உள்ள போந்து நாம் திமுக எதிர்க்கிறேன்னு சொல்லும்போது அது ஒரு நாடகமா பார்க்கப்படுது. இப்போ அவரே அவர் வாயால சொல்லிட்டார், நானும் ஆசைப்பட்டேன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாரு. அப்போ அவரும் ஆசைப்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அது சரியில்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? அப்போ அதை புறக்கணிக்கிறதுக்கான வேலை என்னமோ அதானே பார்க்கணும். பட் அவர் நான் தனித்து போறேன், நான் தனியா நிக்கிறேன், நான் வந்து திமுக தனியா ஒழிக்க போறேன், அதை பண்ண போறேன் அப்படின்றதெல்லாம் நடைமுறை சாத்தியமா?
நடைமுறை சாத்தியமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அந்த நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அவருடைய ஓட் பேங்க் அப்படிங்கிறது இன்னும் ப்ரூவ் ஆகலை.
ம்.
அவர் என்ன வாக்கு வங்கி அவருக்கு இருக்குது அப்படிங்கிறது இன்னும் ப்ரூவ் ஆகலை. ரெண்டாவது, தவெகோட ஓட் பேஸ் எங்கேருந்து வரும் அப்படின்னா திமுகவுடைய அதிருப்தி, திமுக மேலே அதிருப்தியில் இருக்கிற வாக்குகள் தான் வந்து தவெகவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது.
அதுதான் seeman வச்சிருக்காரு.
மூணாக ஸ்பிளிட் ஆகும் இந்த முறை.
ம்.
இப்போ தனித்தனியாக அவங்க நிற்கிறாங்க அப்படின்னா அது வந்து அதிமுகவுக்கும் போகும், seeman அவர்களுக்கும் போகும், தவெகவுக்கும் போகும்.
பாஜகவுக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
பாஜக அதிமுக கூட்டணியில் வராங்க அப்படின்னா அந்த கூட்டணிக்கு அப்படியே போயிடும்.
ம். ம்.
இல்லை அவங்க தனியாக நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது.
அவங்க ஓகே. ம்.
ஸோ அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டெலாம் அப்படியே ஸ்பிளிட் ஆகி மூவ் ஆகும். ரெண்டாவது, இவர் இட என்ன சொல்கிறது, இவர் வந்து மைனாரிட்டி வாக்குகள்லாம் வந்து ஓரளவு குறி வைக்கிறார் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஸோ அந்த இடத்துல ஆல்மோஸ்ட் கிறிஸ்டியன்ஸ் கிறிஸ்டியன் கம்யூனிட்டியிலேருந்து இந்த கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்கள் சிலர் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க சில பேர். ஸோ அது திமுகவுடைய அடிப்படை வாக்குகளை வந்து குறைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ரெண்டாவது, தலித் சமூகத்துடைய வாக்குகளையும் குறி வச்சு சில வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வாக்குகளும் இவங்களுக்கு வந்து கவர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இது எல்லாம் சேர்ந்தாலும் உங்களுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் தான் வரும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். இல்லைங்க, பிரசாந்த் கிஷோர் வந்து இருபது வரைக்கும் இருக்குன்னாரு.
உங்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம்
நீங்க என்னன்னா பன்னெண்டோட முடிச்சிட்டீங்க.
இல்லை, பிரசாந்த் கிஷோர் உள்ளே கொடுத்துருக்கிற அறிக்கை என்னன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வாக்கு வங்கி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு.
ம். ம். பாஞ்சுலேருந்து இருபதுன்னு கேள்விப்பட்டோம் இல்லையா? ஆ.
இல்லை, பதினஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிறது தான் அவருடைய அறிக்கை.
ம்.
இந்த பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து இவர் தனியாக வந்து வேலை பார்க்கணும்.
ம்.
அது வந்து பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வரேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வருவாரா வரமாட்டாரான்னா நம்மளுக்கு தெரியாது.
ஆமா.
ஏன்னா அவர் தோத்துட்டார் அப்படின்னா தமிழ்நாட்டு பக்கம் அவர் தலை வச்சு கூட படுக்க மாட்டாருன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன்.
ம். ஆமா. அப்புறம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல, உன் கட்சியை ஜெயிக்க வைக்க முடியல, நீங்க வந்து எங்க அண்ணன் கட்சியை ஜெயிக்க வைக்க போறியா அப்படின்னு.
கேள்வி அவரை கேட்க மாட்டாங்க, விஜய் கேட்பாங்க.
ம். அதுதான்.
ஏன்னா அவர் வந்து பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, விஜய்க்கு அங்கே ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறாரு.
ம்.
இவர் அங்கே பிரச்சாரத்துக்கு போவார் எப்படியும், கூப்பிடுவார், பிரச்சாரத்துக்கு போவார் எப்படியும், அங்கே போய் பேசுவார். அங்கே போய் பேசி இவர் தோக்க விஜய் மேலே தான் அது பழி வந்து விழும்.
ஹிந்தியில பேசுவாரா?
அது என்ன லாங்குவேஜில் பேசுவாரோ அது யாருக்கு தெரியும்.
ம்.
மும்மொழி கொள்கை எதிர்க்கிறேன் அப்படிங்கிறாரு, இங்கே போயிட்டு ஹிந்தியில் பேசினா அது ஒரு பிரச்சனையாகி போகும்.
ம். ஆமா, அதான் கேட்குறேன்.
ஹிந்தியில் பேசுவாரான்லாம் நான் எனக்கு தெரியல. பட் வந்து அங்கே போய் பிரச்சாரத்துக்குன்னு போனார் அப்படின்னா இவர் மேலே தான் அந்த பழி வந்து விழும்னு நான் பார்க்குறேன்.
ம்.
ஸோ அதனால் பிரசாந்த் கிஷோரும் எனக்கு தெரிஞ்ச மறுபடியும் தமிழ்நாட்டு பக்கம் வரு வருவாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
பட் ஸ்டில் உங்களுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்ட் அப்படிங்கிறது பெரிய ஓட் பேங்காக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஸோ அந்த பன்னெண்டு பர்சன்ட் தனியாக போகிறது திமுகவுக்கு தான் இன்னும் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் உங்களுக்கு வந்து நான் தான் சிஎம், நான் தான் சிஎம், நான் தான் சிஎம் எல்லாரும் பங்கு போட்டு பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறப்போ அந்த இடத்துல வந்து ஏற்கனவே ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு தான் அது பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ஆமா, ஆமா.
அது நார்மலி டிஎம்கேக்கு ஃபேவராக இருக்குன்னு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ விஜய் கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அவருடைய அலைன்ஸ் அரித்மேட்டிக்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல அவர் இருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு திமுக எதிர்ப்பை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஓகே, நீங்கள் வந்து திமுகவை நேரடியாக முதல் முறை தாக்கியிருக்காரு.
அப்படியா? நான் பார்க்கலையே.
இல்லை, திமுக நேரடியாக முதல் முறை தாக்கியிருக்காரு அவருடைய வீடியோவில்.
ம். ம்.
திமுக இந்த அரசு திமுக அரசு அப்படின்லாம் நிறைய தாக்கியிருக்காரு. திமுக நேரடியாக அட்லீஸ்ட் குறிப்பிட்டிருக்காரு முதல் முறையாக.
ம்.
நான் அப்படி தான் பார்க்குறேன் தி திமுக அப்படிங்கிற ஒரு இட பேரை.
ம். ம்.
அதுவே பெரிய விஷயம்னு நான் பார்க்குறேன். இவ்வளோ நாள் வந்து மறைமுகமாக பாயாசம் பாசிசம்னு சொல்லிட்டு இருந்தீங்க, முதல் முறையாக இப்போ திமுகங்கிற வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வந்திருக்கு.
அதாவது குழந்தை இப்பதான் வந்து அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிருக்கா.
எக்ஸாக்ட்லி இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கு அந்த குழந்தை.
ரைட். ம்.
இனிமேல் அந்த குழந்தை என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி போராட்டம்னு ஒரு சில இடத்துல தவெகவினர் பண்ணுறாங்க.
ம்.
நிறைய தமிழ் எழுத்து பிழைகள் பார்க்க முடியுது. உங்களுக்கு வந்து இன்னும் சொல்ல போனால் hashtag we stand for women sexual harassment, we stand for we stand against sexual harassment இருக்கணும், we stand for sexual ஹராஸ்மெண்ட்னு போட்டு வச்சுருக்காங்க.
சரி. சரி.
இது இது என்ன மாதிரியான ஸ்டைலில் அவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல.
சரி.
இன்னும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து நிற்கிறீங்க அப்படின்னா அது பெண்களுக்கு எதிரான போராட்டமா, இல்லை பெண்கள் பெண்களுக்கு ஆதரவு தெரிவித்து நீங்கள் பண்ணுற போராட்டமா?
சரி. இல்ல பாலியல் சீண்டல்ல ஈ- ஈடுபடுறாங்கல்ல ஞானசேகர் மாதிரி நாட்கள், அவங்களுக்கு ஆதரவு எடுக்கிறாங்கன்னு நம்ம யாருக்கு தெரியும்?
ஞானசேகரனுக்கு ஆதரவு விலை எடுத்தாங்கன்னா திமுகவோட கூட்டணியில போனவங்க.
எனக்கு தெரிஞ்சு மேபி கமல் போன மாதிரி கூட போகலாம். ஏன்னா கமல் பாருங்க டிவிலாம் அடிச்சு உடைச்சாரு, கடைசியில அங்கேதான் போய் கதியா நின்னாரு.
இப்போ கமலுக்கு வந்து கமலுக்கு அவருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு எட்டு வருஷம் ஆச்சு.
ம். எது திமுக கூட்டின்னு போறதுக்கா?
அவருக்கு வந்து இல்லை அவர் அவருக்கு நம்ம நம்ம எப்படி கமல் அவர்கள் படத்தை பார்த்துட்டு நம்மளுக்கு அவர் படமே புரியலன்னு சொல்கிறோமோ அது மாதிரி அரசியலுக்குள்ளே வந்ததுலேருந்து அவருக்கு எதுவுமே புரியல.
அது புரிஞ்சா என்ன, புரியலன்னா என்ன? ம். ம்.
மக்கள் யார், அவருடைய கே ஃபேன் பேஸ் யாருங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஃபேன் பேஸ் ஓட் பண்ண மாட்டாங்க, மக்கள் தான் ஓட் பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு எட்டு வருஷம் இருக்கு அவருக்கு.
அதுக்கு மிகப்பெரிய thanks வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் விக்ரம்னு ஒரு படத்தை கொடுத்து மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தாரு. அப்போ கமலாவுக்கு புரிஞ்சிருக்கும், ஏன்டா படத்தை போய் பாக்குறீங்க, நான் நின்று ஓட்டு போட மாட்டீங்க அப்படின்னு.
இல்லை, அவருக்கு பத்து பர்சன்ட் ஓட் பேங்க் இருந்தது.
ம்.
குறிப்பிட்ட சொல்லணும்னா கொங்கு ப கொங்கு பெல்ட்டில் ஒரு நல்ல ஓட் பேங்க் இருந்தது.
ஆமா, ஆமா.
அதை தாண்டி வந்து சென்னையில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களெல்லாம் நல்ல ஓட் பேங்க் இருந்தது.
ம்.
பட் கேண்டிடேட் செலெக்ஷன் அவர் வந்து சரியாக பண்ணலை அப்படின்னு நான் பார்க்குறேன். இன்னும் சொல்ல போனோம்னா கோயம்புத்தூர் கோவை தெற்கு தொகுதியில் அவர் வந்து மறுபடியும் இன்னொரு ரீகவுண்டிங் கேட்டிருந்தாருன்னு ஜெயிச்சிருப்பார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா கோவை தெற்கில் அந்த கவுண்டிங் நடந்துட்டு இருந்த டைமில் நான் அங்கே தான் இருந்தேன்.
ம்.
கோயம்புத்தூர் தெற்கு தொகுதிக்கான கவுண்டிங் அந்த கவுண்டிங் சென்டர் மாதிரி தான் நான் இருந்தேன். ஆக்சுவலாக ரீகவுண்டிங் கேட்டிருந்தார் அப்படின்னா அந்த அந்த இடத்துல ரிசல்ட்டே மாறி இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண உடனே வாழ்க வாழ்த்துக்கள்னு கிளம்பிட்டார் அவர் பாட்டுக்கு.
நல்ல வேலை கேட்கல, கேட்டுருந்தா கோவை மக்களோட நிலைமை என்னன்னு சொல்றது.
இல்லை, கேட்டிருந்தார் அப்படின்னா ஒரு மாற்றுக்கான வாய்ப்பாக அவர் வந்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஆனா வாங்கங்க. ஏய் விக்ரம் டூ படத்துக்கு போயிருப்பாருங்க.
ஏன்னா உங்களுக்கு திமுக போ திமுகவோட போகிறதுக்கான பாசிபிலிட்டி அவருக்கு இருந்திருக்காது. மேபி இப்போ இப்போ தலையெழுத்தேன்னு போயிட்டு இருக்காரு.
ஓ ம்
நாளைக்கு வந்து வைகோ மாதிரி த க கட்சியை கொண்டு போய் திமுக அனுப்பிச்சிட்டு கலைஞருடைய மகன் நான் அப்படின்னு பேட்டி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குலாம் தான் நான் பார்க்குறேன்.
சரி ரைட்டு.
சொத்துல பங்கு கேட்காம இருந்தால் நல்லது.
ஏங்க குடு கொடுத்தா என்ன, ஸ்டாலின் தான் எல்லாருக்கும் அப்பாவாச்சே.
எல்லாருக்கும் அப்பான்ற சரி, கலைஞருக்கே மகன்னு போகிறப்ப ஸ்டாலினுடைய சொத்துக்கெல்லாம் பங்கு கேட்க முடியுமா?
ஆ
அழகிரி வரமாட்டாரா அப்புறம்?
அது கரெக்டு. ஆமாம், அது கரெக்டு தான். சரி, ஓகே பிரதர், பல்வேறு விஷயங்கள் பற்றி பல்வேறு தகவல்கள் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.